வணக்கம் friends, welcome to Triple M Painting works. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எந்த வண்டி பெயிண்டிங் பார்க்க போறோம்னா, இந்த tata ace தான் சும்மா தரமாக பக்காவாக பெயிண்டிங் பண்ண போகிறோம். வீடியோ இன்ட்ரோ கிளிப்ஸில் பார்த்துருப்பீங்க எந்த கலர் பெயிண்ட் அடிக்கிறோம், இன்டீரியர்லாம் காட்டிச்சு முடியும், எந்த அளவுக்கு தரமாக இருப்பாரு. இன்டீரியர்லாம் சும்மா தரமாக பண்ணியிருப்போம். வாங்க வண்டியில் என்னென்ன வேலை இருக்கு பார்க்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேனல் ஃபுல்லாக உடஞ்சிருக்கு. அது ஃபுல்லாக உள்ளே வந்து ஃபைபர் மோல்டிங் பண்ணிக்கிறாங்க. அது ஃபுல்லாக பேஸ்ட் பார்க்கணும். டிங்கர் ஒர்க்லாம் சும்மா தரமாக பண்ணிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்காவாக இருக்கும் டிங்கர் ஒர்க்கு. பட் தொட்டியில் பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து மரத்தொட்டி, அங்கங்கே பபுள்ஸு அந்த மாதிரிலாம் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாக நிறைய பபுள்ஸ்லாம் இருக்குது. அதை மொத்தமாக தட்டி வச்சுக்கிறோம். அதெல்லாம் பேஸ்ட்டு பட்டி பார்த்துட்டு அதெல்லாம் அரெஸ்ட் பண்ணிவிட்டு 1க்கு 2 கோட் பெயிண்ட் அடிக்க போகிறோம் அந்த வண்டியை. ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்தடுத்த வீடியோ நிறைய இருக்குது. எல்லா வீடியோ போடுறேன், பாருங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வண்டியில் பாருங்கள், பேக் டோர்லாம் பாருங்கள், எவ்வளோ ரெஸ்ட் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் ஃபுல்லாக ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு பிரேமர் அடித்து பேஸ்ட்டு பட்டி பார்த்துட்டு சும்மா தரமாக பண்ண போகிறோம். இப்படி பாருங்கள், வண்டியில் என்னென்ன வேலை பாருங்கள். தொட்டியில் நிறைய வேலை, கேபில் வேலை இருக்குது. ஆனால் கேபில் வந்து பேஸ்ட் டிங்கர் பார்த்து பேஸ்ட்டில் அருமையாக போட்டுக்கிறாங்க. பட் தொட்டியில் வந்து பேஸ்ட்டு பார்க்குறது நிறைய இருக்குது. ஏன்னா இது மரத்தொட்டி, அங்கங்கே ரொம்ப பழைய வண்டி, அதெல்லாம் மரம்லாம் கொஞ்சம் உளுத்து போயிருக்கு. அதெல்லாம் பேஸ்ட்டு பார்த்து க்ளோஸ் பண்ணும். தெரியுதுங்களா? இங்கே பாரு, அங்கங்கே நிறைய நிறைய ஓட்டை இருக்குது மரத்தில். சாரி, மரத்தில் சொல்கிற மாதிரி தொட்டியில், மர தொட்டியில் அங்கங்கே நிறைய ஓட்டை இருக்குது. அது ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிட்டு சும்மா தரமாக பண்ண போகிறோம். ஸோ இந்த வண்டி எத்தனை கோட் பெயிண்ட் அடிக்கிறோம், எப்படி பெயிண்ட் அடிக்கிறோம், வண்டியோட அவுட்புட் பார்க்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் பேனல் வந்து உடஞ்சிட்டு சொன்னீங்க பார்த்தா, அந்த பேனல் வந்து பேஸ்ட் ஒர்க் பார்க்குறோம். பேனல் ரிமூவ் பண்ணல, ஏன்னா கஸ்டமர் சொல்லிட்டாரு இது உடஞ்சிருக்கு, அதான் ரிவர்க் பண்ணிக்கிறாரு பேனலு. ஸோ அதனால பேனலை வந்து ரிமூவ் பண்ணாம அடிச்சிட சொல்லிட்டாரு அப்படியே. ஏன்னா ரிமூவ் பண்ணால் மறுபடியும் அது உடஞ்சிடும். ஸோ அதெல்லாம் வந்து அதை வரையும் அப்படியே அசம்பிள் பண்ணிவிட்டு அப்படியே பேஸ்ட்டு பார்த்துருவோம். பேஸ்ட்டு பார்த்துட்டு பெயிண்ட் அடிச்சிடுவோம். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவீங்க எல்லா வண்டிக்கும் அடிச்சுக்க ரிமூவ் பண்ணி இந்த வண்டிக்கு ஏன் அடிக்கலைன்னா இதுதான் ரீசன். கஸ்டமர் சொல்லிட்டாரு ரிமூவ் பண்ணணும்னு, ஆனால் நாங்கள் எல்லா வண்டியும் ரிமூவ் பண்ணி அடிப்போம், இந்த வண்டி மட்டும் அடிக்கல. ஏன்னா ஃபுல்லாக டேமேஜ் பேனல் இது, ரிமூவ் பண்ணால் மறுபடியும் டேமேஜ் ஆகிடும். ஸோ அதனால ரிமூவ் பண்ணல. தென் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் பேஸ்ட்டு பார்த்துட்டோம், கொஞ்சம் வந்து பேஸ்ட்டு சரியாக இல்லை, அது கொஞ்சம் மட்டம் பார்க்குறோம். ஆனால் ஓகே, பேஸ்ட் நல்லா போட்டுக்கிறாங்க. கொஞ்சம் சின்ன சின்ன மேஜர் ஒர்க் இருக்குது, அதெல்லாம் நாங்களே பேஸ்ட்டு பார்த்து அரெஸ்ட் பண்ணிவிடுவோம். தெரிஞ்சுக்கலாம். அங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் இந்த இடம்லாம் பேஸ்ட்டு பார்க்குற பாருங்க டேடி. எங்களுக்கு தேவை ஒரிஜினாலிட்டி, எங்களுக்கு தேவை தெளிவு. கஸ்டமர் நாங்கள் கொடுக்கும்போது தெளிவாக சூப்பராக ஒரிஜினாலிட்டியாக பண்ணி கொடுப்போம். அதுதான் எங்களோட நோக்கமும். ஃபுல்லாக பேஸ்ட்லாம் பார்த்துட்டு போகிறோம். பட்டி பக்காவாக பார்த்துட்டு பாருங்கள். பம்பர் ஃபுல்லாக பட்டி பார்த்துட்டு பாருங்க. இதோட பாருங்கள் எவ்வளோ பட்டி பார்த்துக்கிறோம் பார்த்தீங்களா. ஃபுல்லாக டிங்கர் இருக்கு வண்டியில். ஃபுல்லாக டிங்கர் பார்த்து பேஸ்ட் பார்த்தாலும் ஃபுல்லாக பட்டி வச்சிட்டோம்.
தென் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு கோட் அடிக்கிறோம், பேஸ் கோட்டு. பட்டி மொத்தமாக டச்சப் கவர் பண்ணிட்டோம். கவர் பண்ணிட்டு வந்து பேஸ் கோட் இப்போ தொட்டி ஃபினிஷ் பண்ணிட்டோம். தொட்டி வந்து 3 ஷேட் கலர் க்ரீன் கலர் கேட்ட கஸ்டமர் தொட்டி ஃபினிஷ் பண்ணிட்டோம். கேபின் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோட் கம்ப்ளீட் பண்ணி இப்போ செகண்ட் கோட் அடிக்கிறோம். செகண்ட் கோட் அடிச்சுட்டு போகிறோம். வண்டியோட அவுட்புட் பாருங்கள், அதில் சூப்பர் தரமாக வந்திருக்கும். ஒன்று எல்லாம் கம்பெனி பெயிண்ட்டு, ஒரு வருஷம் கேரண்டியோட கொடுப்போம். பெயிண்ட்லாம் சும்மா தரமாக இருக்கும், தெளிவாக இருக்கும். அடுத்த எஃப்சிக்கு வந்து பெயிண்ட் ஷைனிங்லாம் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணி சூப்பராக தொடச்சி வச்சா பெயிண்ட்லாம் பக்காவாக இருக்கும். ஒரு வருஷம் அடுத்த வருஷம் எஃப்சி அப்படியே காட்டலாம் வண்டி நல்லா இருந்தால்.
நான் என் சேனல்லேயே நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோலாம் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன். ஒரு 1109 407லாம் அடிச்சிருப்பேன். அதெல்லாம் ஒரு வருஷம் கேரண்டியோடு கொடுத்துருப்பேன். இந்த வருஷம் நானே பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன்.
பாருங்கள், பெயிண்டிங் மொத்தம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஆர்டிஸ்ட் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பெயிண்டிங்கில் அவுட்புட் பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். இந்த பேனல்லாம் ஃபுல்லாக உடஞ்சிருந்தது. வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, பேனல்லாம் ஃபுல்லாக உடஞ்சி போன பேனல் ஃபுல்லாக பேஸ்ட்டு பட்டி பட்டி தரமாக ரெடி பண்ணிட்டோம். அந்த அவுட்புட் பாருங்கள், அந்த அளவுக்கு தரமாக இருக்கு பாருங்கள். பெயிண்டில் குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாம் பிராண்டட் பெயிண்ட்டு, கம்பெனி பெயிண்ட்டு. புது வண்டி எந்த அளவுக்கு பக்காவாக இருக்குமோ அதே மாதிரி அதே குவாலிட்டி இந்த வண்டியில் பண்ணியிருக்கிறோம். சைடில் தொட்டிலாம் பாருங்கள், பூட்டு இதெல்லாம் போட்டுருக்க பாரு, அருமையாக இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் ஒர்க் எப்படி இருக்குது, இந்த வண்டி எப்படி இருந்தது, எப்படி ரெடி பண்ணிருக்கோம், நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஒர்க் எப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ரிலேட்டிவ்ஸு, உங்கள் சொந்தக்காரங்க யாருன்னா பெயிண்டிங் ஒர்க் தேவையா, எங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என் நம்பர் கீழே டிஸ்பிளே கொடுங்க, என் நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்கள். ஸோ உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், இன்டீரியர்லாம் தரமாக இருக்கு பாருங்கள். புது வண்டியோட டோர் பேட் மாதிரி இருக்கு பாருங்கள். டோர் பேடு கிரே கலரு, அந்த நடுவில் கப் மட்டும் பிளாக் கலரு. உள்ள டேஷ்போர்ட்லாம் கிரே, கஸ்டமர் கிரே கலரே கேட்டார். ஸோ அதனால டேஷ்போர்ட்லாம் கிரே கலர் அடிச்சிட்டோம். எந்த தெளிவாக இருக்கு பார்த்தீங்களா இன்டீரியர்லாம் பாருங்க. அவுட்புட் எந்த அளவுக்கு சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். ஃபுல்லாக பேஸ்ட்டு பட்டி ஒர்க் இந்த இடம்லாம் பாருங்கள், ஃபுல்லாக பேஸ்ட்டு ஒர்க்கு, ஃபுல்லாக பேஸ்ட்டு பட்டி பார்த்துட்டு சும்மா தரமாக ரெடி பண்ணியிருக்கோம். அவுட்புட் எந்த அளவுக்கு சூப்பராக நீட்டாக இருக்கு பாருங்க வண்டி பார்க்குறதுக்கே. ஷைனிங் பாருங்க எப்படி அந்த வண்டியில் அப்படியே தெரிது பாருங்க போகிறது. ஃப்ரண்ட் பேனலில் ஃபுல்லாக டேமேஜ் பேனல், அந்த அளவுக்கு பக்காவாக தரமாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் வண்டி இதே மாதிரி சூப்பராக பக்காவாக ரெடி பண்ணுவோம். உங்கள் வண்டி என்ன கண்டிஷன் பரவாயில்ல, எத்துவாங்க, சும்மா தரமாக பக்காவாக ஷோரூம் பீஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ கீழே டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி உங்கள் வண்டி என்ன வண்டி என்ன கலர் சொல்லி புக் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.